Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? அந்த ட்ரெயின் பெட்டியில ஒரு பெட்டி சேதம் ஆயிடுச்சு. அதனால அதை நீக்கிட்டு புதுசா ஷெட்ல இருந்து ஒரு பெட்டி கொண்டு வந்து இணைச்சாங்க. இன்னைக்கு அதோட பயணம் ரொம்ப சிறப்பா முடிஞ்சுது. மாலையில அந்த ட்ரெயின் தன்னுடைய இடத்துக்கு வந்து சேர்ந்த பிறகு அந்த புது பெட்டி தனக்கு முன்னாடி இருந்த வேற ஒரு பெட்டியை பார்த்து அக்கா அப்படின்னு கூப்பிட்டு தன்னோட பேச்சை தொடங்குச்சு. அக்கா, இன்னைக்கு எனக்கு இந்த பயணம் ரொம்ப கசப்பான உணர்வை கொடுத்துச்சுக்கா. இந்த ட்ரெயின் திடீர்னு வேகமா போகுது, அப்புறம் மெதுவா போகுது, அப்புறம் நிக்குது, திருப்பி மெதுவா போகுது, அப்புறம் வேகமா போகுது. அப்பப்பா, ஒரே நிலையில் இந்த ட்ரெயின் போகாதாக்கா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படியே இருந்தா என்னால முடியாதுக்கா, நான் திரும்பவும் ஷெட்டுக்கு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட அந்த பெட்டி, அட உனக்கு விஷயம் தெரியல, நீ புதுசு, இப்பதானே இணைக்கப்பட்டிருக்கிற, இனிமேல் போக போக எல்லாம் சரியாயிடும். இந்த ட்ரெயின் மெதுவா போகுதுன்னா தன்னுடைய ஓட்டத்தை நிதானமா தொடங்குது, அதுக்கப்புறம் அது வேகமா தன்னுடைய நோக்கத்தை நோக்கி ஓடுது, அதுக்கப்புறம் அது எங்க நிக்கணுமோ அந்த இடம் வரும்போது அது மெதுவா போய் அந்த இடத்துல நிக்குது. அது நின்னா தானே நம்ம ட்ரெயின்ல பயணம் செய்யறவங்க இறங்கவும் புதுசா பயணிகள் ஏறுறதுக்கும் வசதியா இருக்கும். திரும்பவும் தன் ஓட்டத்தை நிதானமா தொடங்கி அப்புறம் வேகமா போகுது. இது அதோட செயல்பாடு. அது தன்னுடைய ஓட்டத்தை சரியா ஓடுது. உனக்கு இந்த அனுபவம் புதுசா இருக்கனால கசப்பா தெரியுது, போக போக எல்லாமே பழகிடும்னு சொல்லுச்சு. ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில கூட சில நாட்கள் ரொம்ப சந்தோஷமா வேகமா போற மாதிரி இருக்கு, சில நாட்கள் ரொம்ப கஷ்டங்களுக்கு மத்தியில போற மாதிரி தெரியுது. இப்படி வாழ்க்கையின் காரியங்கள் மாற்றங்களா இருந்தாலும் அந்த நேரத்துல நம்ம எப்படி நடந்துக்கிறோம்? வேதவசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். God bless you all.